தீபாவளி நெருங்கியாச்சு. எங்க இருந்து சார் வரீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வரேன். பெங்களூர்.
பெங்களூரா? எல்லா கடையுமே வந்து க்ளோஸ்ல இருக்க நேரத்துல ஒரு கடையில மட்டும் ஜெகஜோதியா இருக்கு அப்படின்னா அதுதான் நம்ம Sri Velram Crackers சொல்லலாம். நம்மகிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் என்ன பிரைஸ்ல இருந்து? மேல ஃபுல்லா பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாவே ஃபேன்சி வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. கதா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நிறைய இருக்கு.
3 யானை குழந்தைங்க லைக் பண்றது. 240 ஷர்ட் டச்ச டச்சன்னு தெரிக்கும்.
240 shirt. Okay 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 okay
இதெல்லாம் டைமிங் சூப்பராக இருக்கும். Pink panther, golden rice, touch and touch. இதை வந்து நம்ம நடுவில் வந்து நான் கை வச்சுக்கலாம்.
மற்ற Sivakasi யில ப்ரைஸ் லிஸ்ட்டையும் நம்ம ப்ரைஸ்லையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட
ஓகே. தீபாவளி நெருங்கியாச்சு. இந்த 2025ல தீபாவளி முன்னாடியே வந்து வரப்போகுது. இன்னும் 2 மாசம் தான் இருக்கு தீபாவளிக்கு. ஸோ அதனால உங்களுக்கு நான் ஒரு cracker shop review பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்திருக்கேன். அதுவும் இங்க என்ன மாதிரியான நியூ வெரைட்டிஸ் எல்லாமே இந்த 2025ல வருது, அதே மாதிரி ஆஃபர் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து கேட்க போறோம். பெஸ்ட்டான ப்ராடக்ட் பெஸ்ட்டான ப்ரைஸ்ல எங்க வாங்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். சில்ட்ரன்ஸ் நிறைய பேர் நம்ம வீட்டில் இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு எங்கெல்லாம் வந்து நம்ம crackers வாங்கலாம், பெஸ்ட்டாக எங்க இருக்கும்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஷாப் தான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம டேரக்டா இது வந்து சாத்தூர் மெயின் ரோடு, நம்ம sivakasi போற வழியில சின்னக்காமன்பட்டிக்கும் கோணம்பட்டிக்கும் இடையில தான் பாத்தீங்க அப்படின்னா நம்ம Sri Velram Crackers தான் வந்து வந்திருக்கோம். ஸோ வேல்ராம் crackers போன டைமே ரிவ்யூ பண்ணியிருந்தோம். சம்மர் ரெஸ்பான்ஸ், ஏன்னா ஹியூஜான நிறைய பேர் வந்து இங்க வந்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணியிருந்தீங்க நம்ம மூலமா. ரொம்ப ரொம்ப அதுக்கு வந்து நன்றிகள். ஏன்னா அதனாலதான் திரும்ப வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. பிளஸ் இந்த டைம் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்க போறோம். அண்ட் பட்ஜெட் என்ன சொல்றாங்க எல்லாத்தையும் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னா உள்ள எல்லா கடையுமே வந்து க்ளோஸ்ல இருக்க நேரத்துல ஒரு கடையில மட்டும் ஜெகஜோதியா இருக்கு அப்படின்னா அதுதான் நம்ம Sri Velram Crackers சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கஸ்டமர்ஸ் இப்போ வரைக்குமே அவங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இருக்கிறாங்க. நம்ம மூலமா வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ கூட கஸ்டமருக்கு பேக்கிங் தான் போயிட்டு இருக்கு. உள்ள என்ட்ரி ஆயிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார். குருசாமி சார் எப்படி இருக்கீங்க?
அண்ணா வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார். சார் போன டைம் எப்படி சார் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு சார்?
போன வட்டம் உங்களோட வீடியோ போட்டதுனால ரொம்ப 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 அருமையா இருந்தது. நிறைய வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க, கஸ்டமர் நிறைய வந்தாங்க.
சந்தோஷம் சார். Super sir.
கடைசி டைம்ல எல்லாம் எங்களால் பண்ண முடியல, இந்த அளவுக்கு இருந்துச்சு.
அந்த அளவுக்கு வந்துட்டாங்க மக்கள்.
இந்த வருஷமும் அதே அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்களும் ரெடியா இருக்கிறோம்.
ரெடியா இருக்கிறீங்க, அதுதான் வேணும் சார். Super sir. இந்த டைம் தீபாவளி வந்து முன்னாடியே வந்துருச்சு இல்ல சார்?
கரெக்டாக எண்ணி பார்த்தா 2 மாசம் தான்.
2 மாசம் தான்.
ஆமாம்,
Super sir. என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம ஷாப்ல இப்பவே ஃபுல்லா பல்கா வந்து உள்ள ஏத்தியாச்சு. இந்த டைம்ல நிறைய பேர் கஸ்டமர்ஸ் எல்லாமே வேற வந்துட்டு இருக்காங்க. உங்க பொண்ணான டயத்தை எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கிறீங்கன்னு சொல்லலாம்.
நிறைய கஸ்டமர் வந்துகிட்டு இருக்காங்க.
இந்த டைம் கலெக்ஷன்ஸ் எப்படி சார், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் சார் இருக்கு?
இந்த வருஷம் வந்து நிறையா கலெக்ஷன் இருக்கு.
சூப்பர்.
நிறைய வெரைட்டிஸ், புது வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கிறோம், புதுசாக வச்சிருக்கிறோம்.
புதுசு நிறைய இருக்கு.
நீங்க காமிக்கும் போது எல்லாரும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
சூப்பர் Super super. அப்படியே ஓவரால் பாருங்க.
ஆர்டரை வந்து
ஓவரால் இதில் வந்து என்ன மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே சார் மேக்ஸிமம் வந்து நம்மகிட்ட இருக்கு? குழந்தைங்கள்ல இருந்து ஹைலைட்டாக சொல்ல போனால் பெரியவங்க யூஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாமே இருக்காது.
எல்லாமே இருக்கு நம்மகிட்ட.
ஓகே சார், நம்ம பெர்சன்டேஜ் ஆஃபர், ஏன்னா சிவகாசின்னு வந்தாச்சுனாலே எப்படியும் ஆஃபர் கேட்பாங்க, பெர்சன்டேஜ் கேட்பாங்க.
பர்சன்டேஜ் ஆஃபருங்கிறது வந்து சும்மா எல்லாரும் சொல்ற மாதிரி தான். நம்ம வந்து 90% சொல்றோம்.
Okay okay super.
ஆனால் நம்ம வந்து மேக்ஸிமம் நெட் ரேட்
நெட் ரேட்ல நம்மளோட ரேட் எப்படி சார் இருக்கும்?
நீங்கள் மற்ற சிவகாசியில் ப்ரைஸ் லிஸ்ட்டையும் நம்ம ப்ரைஸ்லையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 15 to 20% வரைக்கும் கம்மியாக இருக்கும்.
ஓகே, ரேட் கம்மியா இருக்கும். Super sir.
Rate கம்மியாக இருக்கும்.
அது போன டைம் உங்களோட ரிசல்ட் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு சார், அந்த மாதிரியான சப்போர்ட் வேற லெவல் சார்.
ரொம்ப நல்லா இருந்தது.
சார் இப்போ இந்த டைம் பேக்கேஜஸ் எல்லாமே போன டைம் மாதிரி வச்சிருக்கீங்களா? ஏன் எதனால இந்த டைம் வந்து பேக்கேஜஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம்?
பேக்கேஜஸ் வந்து இப்போ சிவகாசி போய் வெடி வாங்க போனால் ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கணும் பார்த்தா அந்த மாதிரி இல்லாமல் 2000 ரூபாய்க்கு போனாலும் நம்மகிட்ட வாங்க முடியும்.
ம்
ஒரு 4000 ரூபாய்க்கு வேல்யூ உள்ளதை ஒரு 2000 ரூபாய்க்கு நம்மளால வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரணுங்கிறக்காக தான் போன டைம் ஃபர்ஸ்ட்ல பண்ணோம் நம்ம.
சூப்பர் சார்,
இந்த வட்டமும் அதே ஆஃபர் வச்சிருக்கிறோம், அதே combo எல்லாமே வச்சிருக்கிறோம்.
super sir, super sir.
நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்காங்களோ போன வட்டத்தோட அதிகமாக இருக்கும்னு நம்புகிறோம், எதிர்பார்க்குறோம்.
இப்போ சப்போர்ட் அதை பொறுத்து இருக்கு. Super sir. ஆர்டர்னு வரும்போது எப்போ உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணா நீங்க எவ்வளோ நாளைக்குள்ள வந்து டிஸ்பேச் பண்ணீங்க சார்?
அது நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணுற நாள்ல இருந்து ஒரு 3 நாள் 3 நாள்
3 நாள். சூப்பர் சார். அவங்களுக்கு நீங்க ட்ராக்கிங் எல்லாமே கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவோம்.
Super sir.
நம்ம வெப்சைட்ல போய் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா கடைசி டைம் ஆக ஆக என்ன பிரச்சனை வரும், நம்ம கடைக்கு வர ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அது போக நம்ம வியூவர்ஸ் இருக்காங்க.
ஆ ஆ ஓகே, கண்டிப்பா.
அப்படிங்கும்போது முதல்லயே பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ நம்ம 2025 என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குங்கிறதெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் காமிச்சிருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணும்போதே நீங்கள் அதை கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணிக்கலாம்.
ஓகே
ஒவ்வொரு நிறைய வெரைட்டிஸ் இந்த வட்டம் புதுசாக வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷன் காமிக்கிறத அதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் என்னங்கிறத இப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ உள்ள கஸ்டமர் இருக்கிறதுனால நான் பின்னாடி குடோன் போகிறேன்.
okay
என்னோட பொண்ணு உங்களுக்கு அதை பற்றின எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்க.
ஓகே சார். வேல்ராம் கிராக்கர்ஸ்ல உள்ள வீடியோ எடுக்க வரும்போதே அப்படியே ரஷ்ஷாக தான் இருக்கு. அப்படியே எல்லாருமே பார்த்துட்டே தான் இருக்காங்க. சார்கிட்ட கேட்போம். சார் சார் வணக்கம்.
வணக்கம்.
கேட்கலாம்ல சார்?
ஆ சொல்லுங்கள்.
எங்கேருந்து சார் வரீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
கோயம்புத்தூருங்களா?
ஆமாம்.
ஓகே. வேல்ராம் கிராக்கர்ஸ் எப்படி சார் பழக்கம்?
நான் ஒரு 5-6 வருஷமாக இங்கே எடுத்துகிட்ருக்கேன்.
6 வருஷமா எடுக்கிறீங்க.
ஆமாம், இருக்கேன்.
எப்படி சார் அந்த அவங்க சொல்லக்கூடிய குவாலிட்டிலாம் எப்படி இருக்கு?
குவாலிட்டி நல்லா இருக்குது.
ப்ரைஸ் எப்படி சார் இருக்கு? ஸோ சிவகாசியில நிறைய இடங்கள் நீங்கள் எப்படியும் பார்த்துருப்பீங்க.
ப்ரைஸு கம்மியாக தான் இருக்குது.
உங்களுக்கு இங்கே எப்படி பெஸ்ட்டாக எப்படி சார் தெரியுது?
இல்லை, கம்மியாக தான், ரேட்டு கம்மியாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது.
ஓகே சார், ரொம்ப நன்றி sir.
அதனால தான் வந்துட்டு. Okay, thank you.
Thank you sir. மதியம் ஷூட் வந்த டயத்துல இருந்து இப்போ வரைக்குமே ஒரே ஆள் ஒட்டு மொத்தமாக அள்ளி பேக் பண்ணதுக்காக ரெடி பண்ணிட்டே இருந்துட்டே இருந்தாப்ல. அண்ணே நாங்கள் அப்படியே லைட்டாக ரிவ்யூ கேட்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அண்ணே. சரி, அவங்க சாப்பிட போயிட்டாங்க வேல்ராம் கிராக்கர்ஸில். அவங்க போன நேரத்தில் அப்படியே இவங்களோட ஒப்பீனியனை தனிப்படையாக கேட்டுருவோன்னு தான். இங்கே எப்படி கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நான் ஆக்சுவலாக வந்து லாஸ்ட்டு 3 இயர்ஸாக இங்கே வந்துட்டுருக்கேன்.
3 இயர்ஸா?
ஆ, பெங்களூர்.
உங்களுக்கு நேட்டிவ் பெங்களூரா?
ம்.
வேற லெவல். ஸோ எப்படி அறிமுகம்?
ஆக்சுவலாக தமிழ்நாடு தான். நான் ஒர்க் பண்ணுறது பெங்களூரு. இப்போ லாஸ்ட்டு 3 இயர்ஸாக வருவேன்.
ஓகே ஓகே ஓகே. கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு எப்படி தெரியுது?
நல்லா இருக்கு.
ப்ரைஸு
ரொம்ப cheap.
Super super super. இப்போ எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க?
இப்போ ஒரு 45 சம்திங் வரும் ஆவரேஜ் நினைக்கிறேன்.
உங்க வீட்டுக்கு அவ்வளோவா?
கரெக்டாக தெரில.
ஒரு ஆள் வீட்டுக்கா எப்படி?
இல்லை, நானும் என்னோடய ஃப்ரெண்டு வந்திருக்கோம் ஒருத்தன், ரெண்டு பேரும்.
ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். அவங்க பின்னாடி பேக் பண்ணியிருக்காங்க.
நாங்கள் பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
சந்தோஷம். எப்படி இங்கே வந்து உங்களுக்கு அறிமுகம்?
இது வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார்.
Okay okay.
அவர் எனக்கு முன்னாடிலேருந்து வந்துட்டு இருக்காரு ரொம்ப நாளாக.
ம் ம்
அவர் கூட லாஸ்ட்டு 3 இயர்ஸ் முன்னாடி வந்தேன்.
சூப்பர்.
அப்புறம் இப்போ நானே வர ஆரம்பிச்சேன்.
செம்ம செம்ம. அப்போ ரேட்டு Sivakasi யில் நீங்கள் எப்படியும் ஒரு 2-3 இடம் சுற்றி பார்த்துருப்பீங்க. இங்கே உங்களுக்கு
மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது இங்கே கம்மி. அதே ஒன்று ஆன்லைனில் நீங்கள் போய் ரேட்டு செக் பண்ணாலுமே வேறு கிராக்கர்ஸில் இருக்கிறத விட இதில் ரொம்ப கம்மி.
ஓகே, சூப்பர் ப்ரோ, நன்றி ப்ரோ.
ஓகே.
Sivakasi யில் எந்த கடையிலுமே அப்படியே கூட்டம் இருக்கா போல. வர வர அப்படியே கஸ்டமர்ஸ் தான். இன்னைக்கு கஸ்டமர் ஃபீட்பேக் ரிவ்யூ தான் நினைக்கிறேன். ப்ரோ வணக்கம் ப்ரோ. ப்ரோ எனக்கா ஒரு சின்ன ஹெல்ப், ஒரே ஒரு ரிவ்யூ மட்டும். வேல்ராம் crackers வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு ப்ரோ? இங்கே crackers எல்லாமே இப்போ நியூ வெரைட்டிஸ் 2025ல வரக்கூடிய.
எல்லாமே புதுசாக இருக்குது ப்ரோ.
ஓகே, அப்போ பசங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறையா இருக்குன்னு சொல்றீங்க.
அரைவல்ஸ் நிறையா வருது. சின்ன பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க பார்க்கறதுக்கு.
சூப்பர் சூப்பர். அப்போ நம்ம மாதிரி பசங்களுக்கு இல்லையான்னு கேட்குறேன்.
நம்ம மாதிரி பசங்களுக்கு இருக்குது.
ஓகே, ஃபேன்சி
அதை விட சின்ன பசங்க ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எல்லாமே நைட் crackers அதிகமாக இருக்குல்ல.
எல்லாம் நைட் crackers ஃபேன்சி ஜாஸ்தியாக இருக்கும்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க ப்ரோ?
நான் இங்கே திருப்பூர்லேருந்து வரேன்.
திருப்பூர்ல இருந்து. சந்தோஷம் ப்ரோ. அதே மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் உங்களுக்கு எப்படி ப்ரோ தெரியுது?
ப்ரைஸு ரொம்ப மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
சூப்பர் ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ.
Thank you.
அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க அக்கா?
நல்லா இருக்கேண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்க்கா. போன டைம் உங்கள் வீடியோ வேற லெவல். ஏன்னா நீங்களுமே செப்பரேட்டாக ஷேர் கூட பண்ணியிருந்த வீடியோ வைரல், அதே மாதிரி உங்களோட பண்ண வீடியோ வைரல் தான்.
ம்,
ஸோ இன்னைக்கு நியூ கலெக்ஷன்ஸ் இந்த டைம் வந்து இருக்கும்.
நிறைய வந்திருக்கு, வாங்க பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறதே கிட்டார் தான். சும்மா மியூசிக் வாசிக்கலாம்ல, இதில் மியூசிக் வாசிக்க முடியுமா?
இது வந்து மியூசிக்ல வாசிக்க முடியாது. இது வந்து வெடி.
சூப்பர்க்கா. ஸோ இது ஃபங்க்ஷன் எப்படிக்கா இருக்கும்?
இங்க வந்து நம்ம ஃபங்க்ஷன் பண்ணா சட சடச்சன்னு தெரியும்.
Okay, super super.
42 second டைமிங்ல வரும். நல்லா இருக்கும்.
இது இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டிஸ்.
New variety.
அடுத்து பார்த்தீங்களா கதா, ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய இருக்கு.
3
குடோன் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கு. இதுவும் நியூ வெரைட்டிஸ் தானக்கா?
நியூ வெரைட்டி தான். இதுவும் நியூ வெரைட்டி தான்.
ஓகேக்கா. இதுல எங்க? ஓ, ஃப்ரண்ட்ல.
ஃப்ரண்ட்ல இங்கே பற்ற வச்சிங்கன்னா சட சடச்சன்னு தெரியும்.
ஓகே,
டைமிங் வந்து 42 செகண்ட் வரும்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ப்ளஸ் அது ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே வீட்டில் சும்மா யூஸ் பண்ண நல்லா ஹெவியா இருக்கு.
இதை யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கு.
சூப்பர். அடுத்து பார்க்குறதுக்கா Pink diamond.
Pink diamond. இது வந்து இந்த மாதிரி படத்தில் இருக்க மாதிரி மேலே வந்து பிங்க் கலர்ல வரும்.
Okay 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 okay.
Customers எல்லாமே லைக் பண்றது இதெல்லாம் மோஸ்ட்லி லைக் பண்ணுவாங்க.
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நைட்டில் செம்மையாக இருக்கும்.
ஹைட் செம்மையா போகும்.
ஃபேன்சி.
இது வந்து மேலே வந்து ஆரஞ்சு கலர்ல ஃபேன்சி வரும்.
Super super. ஓகே, அதனால அது பேர் ஆரஞ்சு வில்லா.
ஆரஞ்சு விழா மேலே வந்து ஆரஞ்சு கலர்ல வரும்.
Super super.
நல்லா இருக்கும். நைட் பார்க்கும்போது செம்மையா இருக்கும்.
அடுத்து பார்க்குறது
டபுள் பால்னா இது சூப்பரா இருக்கும்.
ஓகே, டபுள் பால்னா மேலே போயிட்டு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும்ல.
ஆமா, கீழேருந்து ரெண்டா பிரிஞ்சு போய் தனித்தனியா வெடிக்கும்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
செம்மையா இருக்கும். இந்த கிராண்டா இருக்கும்.
ஃபங்க்ஷன் வேற அளவு கிராண்டாக இருக்கும்.
ஆனந்தா இது செம்மையா இருக்கும். கம்பெனி பிராண்டா நல்லா இருக்கும்.
ஆனந்தா பிராண்டடு. அடுத்த நியூ வெரைட்டிஸ்க்கா 8 பால் அதே இதில்.
8 பால். ஆமா, மேல போய் 8ஆ பிரியும்.
Super super.
கீழேருந்து 8ஆ இது போய் ஆனந்தாஸ்.
இதுவுமே ஆனந்தாஸ் தான். சூப்பர்.
பீகாக், படா பீகாக்.
பிக்கக் இருக்கையிலே big.
இதுலயே 3 Variety இருக்கு.
ஓகே okay
சின்ன பீகாக் இருக்கு, நடுத்தர பீகாக் இருக்கு, இது படா பீகாக்.
ஓகே
இதுலயே வந்து ஒயிட் கலர்லயும் வரும், ஃபுல்லா மல்டி கலர்லயும் வரும், ட்ரை கலர்லயும் வரும்.
ஓகே. அவங்க எப்படி கேட்டாலும் நம்ம பண்ணிடலாம்.
கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி பேக்கிங் பண்ணி தரோம்.
அடுத்து பார்க்குறக்கா ஜாய்வீல்.
ஜாய்வில்.
Okay okay super.
இது வந்து சங்கு சக்கரம் சுத்தும், சைடில் பூவா தெரியும். இந்த மாதிரி Pink கலர்ல வரும். இதான் Highlight.
Okay super.
இது இப்போ பிங்க் கலர்ல வரதான் ஹைலைட். செம்மையா இருக்கும் ஹைலைட்டு.
இதில் இருக்கிற ஹைலைட்டு. அடுத்து பார்க்குறக்கா
6 in 1 சக்கரை, சாக்லேட் சக்கரைன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
ஒரு சக்கரை வந்து பிரிஞ்சு 6 சக்கரமா போகும்.
ஓ, ஒன்லி 6.
ஒரு சக்கரத்துலேயே 6 சக்கரம் பிரிஞ்சு வரும்.
Super super. வேற மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கும் அப்போ.
நல்லா இருக்கும்.
ஸோ இதுவுமே குழந்தைகள் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க.
லைக் பண்ணுவாங்க, எல்லாமே லைக் பண்ணுவாங்க.
Super super. அடுத்து
யானை குழந்தைங்க லைக் பண்றது.
ஓகே, யானை, எலிஃபேண்ட், ஷவர்.
ஷவர், ஷவர் செம்மையா இருக்கும்.
Super super. இது என்ன மாதிரி எப்படி கிராக்லிங்கா இல்லை?
கிராக்லிங் இதுவும் கலரும் சேர்ந்து வரும், சேர்ந்து வரும்.
ஓகே, சேர்ந்து வரும். செம்மையா இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ்.
நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும்.
அக்கா கார் மாதிரி இருக்கு. இதுவும் இந்த வருஷம் நியூ வெரைட்டியா?
இந்த வருஷம் நியூ வெரைட்டி கார் வந்து இது மூவபிள்.
பசங்க ஒரு ஓகே மூவ் ஆகும்.
ஓப்பன் பண்றீங்க?
அப்படி ஓபன் பண்ணிடலாமா?
கார் ஓப்பன்.
நிஜ கார் மாதிரியே இருக்கே.
கார் தான் பொம்மை.
இது எப்படி இந்த பக்கம் ஃபயர் பண்ணணும்?
ஃபயர் வச்சீங்கன்னா கார் வந்து இப்படி மூவ் ஆகும்.
ஓகே. ஓ சூப்பர். பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, சின்ன பசங்கெல்லாம்.
சின்ன பசங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
அடுத்து பாக்குறக்கா கலர் கோட்டி.
பிங்க் கலர் கோட்டி.
ஓகே,
நார்மல் இதெல்லாம் வந்து பச்சை கலர்ல பார்த்துருக்கீங்க, மஞ்சள் கலர்ல பார்த்துருக்கீங்க.
ஆமா.
இது வந்து பிங்க் கலர்ல வரும்.
சூப்பர் சூப்பர். பிங்க் கலர்ல பிரைட்டா இருக்கும்.
நல்லா இருக்கும். பிங்க் கலர் நல்லா இருக்கும், டைமிங் நல்லா இருக்கும்.
செம்ம.
அது 5 பீஸு, இது single piece. Pink panther single piece.
so அதுல இது சிங்கிள் பீஸ். ஆனால் பெருசா இருக்கு இது.
பெருசா இருக்கும், அதை விட ஜாஸ்தியா இருக்கும், செம்மையா இருக்கும்.
இதோட டைமிங் அதை விட அதிகமா இருக்கும். Super super. ஸோ இதுல எது வேணுமோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கூட நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்ல போய் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு வெப்சைட்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அண்ட் அதோட URL கூட கொடுத்துருக்கேன். நீங்க டைப் பண்ணி சர்ச் பண்ணனாலும் சர்ச் பண்ணி அதிலே ஆர்டர் கூட பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பிளஸ்
சேம் அதுலயுமே உங்களுக்கு பிரைஸ் எப்படி இருக்கா? நெட் பிரைஸ் வந்து சேமா தான் இருக்குமா? அப்படி ஒரே பிரைஸ் தான் மேக்ஸிமம்.
ஒரே ப்ரைஸாக தான் இருக்கும், சேம் ப்ரைஸ்.
சூப்பர். அடுத்து தீபாவளி. இது ஒன்று போட்டாலே தீபாவளி சிறப்பாக முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும் சார். டைமிங் செம்மையா இருக்கும், ஹைட்டு நல்லா போகும்.
செம்மையா இருக்கும். Super super.
இந்த படத்துல இருக்க கலர் அப்படியே நமக்கு கிடைக்கும்.
ஸோ இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ கலர்ஸுமே வருமா? இதோ ஓகே ஓகே.
அவ்வளோ கலர்ஸ் வராது. இந்த மாதிரி ஒயிட் கலர் இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நல்லா கிராண்டா இருக்கும்.
ஃபங்க்ஷன்ஸ் கிராண்டாக இருக்கும். கல்யாணம், திருவிழா, கோயில் திருவிழா எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓ, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்படி சொல்லி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கும் உங்கள்கிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம் எனக்கா.
ம் ஃபங்க்ஷன்ஸ்
ஸோ இதுல ஃபங்க்ஷனோட தான் ஞாபகம் வருது. நம்மகிட்ட ஷார்ட் கேட்பாங்க, அதாவது 20 ஷார்ட்டு, 30 ஷார்ட்டு, 120 அந்த என்ன மாதிரிலாம் இருக்குக்கா?
எல்லாமே இருக்கு. 12 ஷாட்லேருந்து மேலே போய் வெடிக்கிறது ஃபுல்லாக அவைலபிள் இருக்கு.
ஸோ இது 30 ஷார்ட்டு.
12 ஷாட் இருக்கு, 30 ஷாட்டு. இது வந்து
அடுத்து பார்க்குறது
60 ஷாட்டு.
60 ஷார்ட்டு. அடுத்து 120.
120 ஷாட்டு,
சூப்பர்க்கா.
240 ஷாட்டு.
240 ஷார்ட்டு. திருவிழா எல்லா ஃபங்க்ஷனுக்குமே செம்ம.
திருவிழா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் ஆகும்.
அக்கா இதோட ப்ரைஸ் டீட்டெயில்லாம் ஸோ வெப்சைட்டில் டேரெக்டாக போய் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வெப்சைட்ல போய் பார்த்துங்க.
இல்லை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு இது இது வேணும் அப்படின்னு கேட்டால் கூட அதுவுமே அவங்க ப்ரைஸ் லிஸ்ட்டோ தனியாக கூட வந்து பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துருவோம். பண்ணி கொடுத்துருவோம்.
இது எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு தீபாவளி கிட்ட நெருங்காத அளவுக்கு ஓகே, பெஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் முன்னாடி பண்ணி தான் நல்லா இருக்கும். ஆமாம்.
சூப்பர். கிராக்கர்ஸ்னு வரும்போது சிவகாசியிலேருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படி கம்மியாக கொடுக்குறீங்க அப்படிங்கிறதான். நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்ல இருந்து சார் கிராக்கர்ஸ் எல்லாம்?
7 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணே.
7 ரூபா.
7 ரூபா.
ஓகே. குருவி 7 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு.
குருவி ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. இது வந்து மொத்தமாக பேக்காக கூட எப்படி எடுத்துக்கலாம்?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம், பேக்காகவும் எடுத்துக்கலாம். அது உங்கள் பிரியம் தான்.
ஓகே. அடுத்து வேற என்னென்ன இருக்கு?
5 ஃபால்ஸு, சோட்டா fancy எல்லாமே கம்மி ரேட்டு தான் நம்மள்கிட்ட.
5 ஃபால்ஸு, Chota fancy. ஓகே. இதில் வந்து wheel 4x4 Wheel இருக்கு.
4x4 wheel.
ஓகே.
நிறைய டிஃப்ரெண்ட் ஆப்ஷன் நிறைய இருக்கு நம்மள்கிட்ட.
ஓகே. இதுலேயே பைப்பில் வந்து எத்தனை இன்ச்சில் இருந்து எத்தனை இன்ச்சு வரைக்குங்க இருக்கு?
பைப்பில் வந்து 1.25 இன்ச்சுலேருந்து 5 இன்ச்சு 6 இன்ச்சு வரைக்கும் இருக்குண்ணே.
ஓகே. அப்படியே இங்கே பாருங்க, 6 இன்ச்சு வரைக்கும் இருக்கு. இது ஃபுல்லாக பாருங்க, இந்த இதில் ஃபுல்லாமே.
ஃபுல்லாக பார்த்து வச்சுருங்க.
அடுத்து உள்ள கலெக்ஷன்ஸ் அப்படியே சொல்லிடுங்க.
Bomb item, classic bomb, bullet, King Kong, digital.
Okay okay okay
இது வந்து பணம் வந்து வெடிச்சு பணமாக டூப்ளிகேட் மணியாக சிதறது.
ஓகே okay okay.
இது வந்து pencil, singing pop, pink panther, golden rice, touch and touch. இது வந்து நம்ம நடுவில் வந்து நான் கை வச்சுக்கலாம். இந்த இதில் வந்து நம்ம நடுவில் வந்து கை வச்சா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது.
ஓ, எதுவுமே ஆகாது. சூப்பர் சூப்பர்.
அந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குது.
அடுத்து
கலர் ரெயின் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வரும். பம்பரம், ஃப்ளவர் பாட்டு, அசரவி பாப்ஸு, அசரவி பாப்ஸு சட சட சடன்னு தெரிக்கும்.
ஓ, இதுலேயே பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி இருக்கு. ஓகே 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 ஓகே.
இதெல்லாம் டைமிங் சூப்பராக இருக்கும்ண்ணா.
செம்மையா இருக்கும்.
சைரனு விசில் சவுண்டோட வருது. ஃப்ளவர் பாட் வந்து விசில் சவுண்டோட வருது.
அக்கா உங்களுக்கு நேம் டீட்டெயில் எல்லாமே வந்து இதுலேயே வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் நேம் தெரிஞ்சுனா கூட நீங்கள் நேமை கூட வந்து சொல்லி கூட வந்து வாங்கிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஆர்டர் எப்போங்க ப்ளேஸ் பண்ணணும்?
முடிஞ்ச அளவுக்கு ஆர்டர் வந்து கொஞ்சம் வேகமாக ப்ளேஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகேக்கா,
கடைசி டைம் ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் முன்னாடியே ப்ளேஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக டெஃபினட்டா. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் 90% டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
ஆமாம் சார்.
சூப்பர். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குயிக்காக வந்து புக் பண்ணுங்க. குயிக்காக புக் பண்ணால் தான் அவங்க வந்து ஆர்டர் பேக் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஈஸி. கடைசி நேரம் வந்து டெலிவரி வந்து கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
கரெக்டாக பார்சல் வந்து சேராது. 2 பார்சல் போட்டிருப்பீங்க, ஒரு பார்சல் வரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே புக் பண்ணிட்டீங்கன்னா, முன்னாடியே எடுத்துட்டீங்கன்னா நாங்கள் கவர் எல்லாம் போட்டு தந்துடுவோம்.
ஓகே,
ஸ்லாம்ல வச்சிங்கன்னா தீபாவளி எப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்.
எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வராது.
ஸோ உங்களோட பேக்கேஜஸ் பற்றி ஆல்ரெடி இங்கே வாங்கியிருந்தவங்களுக்கும் தெரியும், ப்ரீவியஸாக கஸ்டமர் அந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கும் தெரியும் பேக்கேஜஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
சரி.
இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஆல்ரெடி 2000 ரூபா பேக்கேஜ், 3000 ரூபா பேக்கேஜ், 5000 ரூபா பேக்கேஜ் எல்லாமே நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். 10,000 ரூபா பேக்கேஜ் கூட அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் கலெக்ஷன்ஸாக நீங்கள் இப்போ இதில் காமிச்சக்கூடிய கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், இது போக கம்பி எல்லாமே இருக்குது. கம்பி எல்லாமே எத்தனை சென்டிமீட்டர்லேருந்து எத்தனை சென்டிமீட்டர் இருக்குங்க?
7 சென்டிமீட்டர்லேருந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது.
ஸோ இன்னைக்கு தேதிக்கு உங்களுக்கு எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ணுறதை விட உங்களுக்கு இருக்கிற விஷயத்த சொல்லியாச்சு. உங்களுக்கு என்ன தேவையோ நீட் இருக்கோ நீங்கள் நியூ வெரைட்டிஸ் எல்லாமே காமிச்சாச்சு. உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ ஸோ எல்லாரோட நம்பரும் கரெக்டாக நம்ம வேல்ராம் கிராக்கர்ஸோட நம்பர் கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக நீங்கள் அதில் கேட்டாலே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேக்கா, எப்படி ஃபாலோ பொறுத்த அளவுக்கு எப்படி ஸ்ரீ வேல்ராம் கிராக்கர்ஸ்ல இருக்கும்? இப்போ ஒருத்தர் ஆர்டர் பண்ணாரு அப்படிங்கிற பட்சத்துல?
நாங்கள் அவரை ஃபாலோ பண்ணுவோம். அவரை ஃபாலோ பண்ணி அவருக்கு ஆர்டர் எடுப்போம்.
ஓகே.
முதல்ல ஆர்டர் எடுத்து அவர் பேமெண்ட் இதெல்லாம் பார்த்துட்டு பார்சல் பேக் பண்ணிடுவோம்.
ம்.
அவர் அமௌண்ட் போட்ட மறு நிமிஷமே பார்சல் வெளியே போயிடும்.
Super super.
அது வந்து அதுலேருந்து அவர் பார்சல் அவர் கையில் போகிற வரைக்கும் நாங்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஓகே, எத்தனை டேஸ் ஆகும் கஸ்டமருக்கு போகிறோம்?
இப்போ எடுத்தீங்கன்னா ஒரு 3 நாள் ஆகும்.
ஓகே,
போனால் ஒரு 5 நாள் 6 நாள் அந்த மாதிரி ஆகும்.
சூப்பர். ஓகே
அதுக்குன்னு தனியாக ஒரு நோட் போட்டு மெயின்டைன் பண்ணுறோம். எந்த கஸ்டமர் அவங்களுக்கு என்ன இது எல்லாமே மெயின்டைன் பண்ணிப்போம்.
ஓகே, யாருக்குமே மிஸ் ஆகாதப்போ.
மிஸ் ஆகாது, மேக்ஸிமம் மிஸ் ஆகாது.
சூப்பர். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுடைய கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், ஃபங்க்ஷன் என்ன ஒரு ஃபங்க்ஷனாலும் சரி, கல்யாண வீடா இருக்கலாம், இல்லை புனித நீராட்டு விழாவா இருக்கலாம், எந்த ஃபங்க்ஷனுக்குனாலுமே நீங்க எங்க கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம். மேலே ஃபுல்லாக பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாவே ஃபேன்சி வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி crackers வேணாலும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு அண்ட் வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.